ஆ. பேட்டர்ன் என்ன? ஆ.
யார்றா அவன் கருமம்? எந்த ஊருக்காரன்டா? இன்னைக்கு தான் வந்துக்கிறான்.
யார் அது? சஞ்சய்.
டேய் மணி, அதை வாங்கிட்டு வாடா. அண்ணா, அண்ணா, பேசிப்பாங்கண்ணா.
யா. ஆ, ஓடு, ஓடு, ஓடு. சிக்ஸ் போயிடுச்சு, ஓடு. ஏய், சிக்ஸ்.
சிக்ஸ், சிக்ஸ்.
ஏய், உங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணிட்டே இருக்குதே. அட, படா சகா, படா அனுப்பிடுறேன். மை ஒய்ஃப்னா அவன் ஒய்ஃப் தானே, வேற யார் ஒய்ஃப்டா? ஓடுதான பண்ணு, சிக்ஸ்.
ஒய்ஃப்னு இல்ல, my wife.
ஆளு. ஓடிக்க, ஓடிக்க, டூ ஓடிக்க.
அது ஃபோரு. ஃபோர், ஃபோரு. எத்தனைன்றா புடுத்தல?
21. ஹலோ.
பாரு, சதீஷ் அண்ணா வாங்கிட்டு இருக்கிறாரு.
ஹலோ. ஹலோ. தீனா இல்லைங்க, நீங்க? ஏ, தீனா, ஈரோடு, யாரா ஈரோடு?
Wide, wide, wide.
ஆ. இப்போதானே சார், நான் லாங்கா இருக்கேன் சார், அண்ணன் கூப்பிட்டு சொல்றேன்.
பாரா டேய், எவ்வளவு இழுத்து போடுறான்னு.
என்னங்க சார்? பாக்ஸ். ஏ, பாக்ஸ் ஏத்தி விட்டுக்கிறேன்னு கேக்குறாங்க. சார், உங்க பேருங்க சார்? சியாது. சியாது வேண்டா.
அரைவேல்.
அரைவேல் எப்பன்னு கேக்குறேங்க சார். நான் அப்படியே லைன்ல இருங்க சார், கொண்டு போய் கொடுக்குறேன்.
தம்பி.
கொண்டு போய் போடா, வேங்க போடா. போடா, சொல்ல, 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 போடா. சொல்லு, சொல்லு.
ஏய், லோக்கோ பைலட்ட பேசினாரு. ரயில் ஓட்டுறாங்கடா.
ஆமா. பாக்ஸ் போட்டு விட்டியான்னு கேக்குறா, அவன் சியாதாங்கிறான், அவன் ஜனாதாங்கிறான்.
ஹிந்தியா? ஹிந்தியா? ஹிந்தியா?
ஹிந்தி. அவன் ஹிந்திக்காரன். ஆறு சிக்ஸா? நாலு சிக்ஸ் ஒரு ஃபோர் தாங்க இது. அடுத்ததுடா.
காமெடி மீம்ஸ். நான் உனக்கு தானே போன் வந்தே இருக்குண்ணா.
அட்டன் பண்ணி மியூட்ல போட்டு விட்டுருவோம்.
ஓ, அருமையான டாட்டு சதீசனா. புர்ரு புர்ருன்னு வருண்ணா இப்ப. ஆனா ஓப்பனிங் இறங்குனா அவுட்டே ஆக மாட்டேங்கிறாங்களேயா.
ஏய் லவ் மா.